இந்த நியூஸை எழுதணும் கூட இவ்வளோ நேரம் படிச்சிருக்க மாட்டேன். சை எடோ, காலையில் வந்ததுலேருந்து இது வரைக்கும் அந்த பேப்பரை இருபத்தஞ்சி ரூபா படிச்சாச்சு. இன்னும் ஒரு தடவை படிச்சாக்க அந்த பேப்பரில் இருக்கிற எழுத்தெல்லாம் மறைஞ்சு போகும். உங்களையெல்லாம் சாயக்கடையில் உட்காரதுக்குன்னு உங்கள் அப்பா அம்மா பெற்று விட்ருக்கா? சாயா தான் குடிக்கல, வடை போண்டையாத எடுத்து திங்கலாம் இல்லையா? சை, ഒരു ചായന് വേണ്ടി ഒരു നാൾ മുഴുവൻ ഇങ്ങനെ വന്ന് ചായക്കടയിൽ ഇരുന്നിട്ട് പൊഴുത കഴിച്ചാൽ എങ്ങനെ ജീവിതം വൃത്തിയാവും? പോ.
என்னடா சுரேஷ், டீ சாப்பிடல?
ம், நோ நோ.
அப்படின்னா
உஜாலா வந்ததுக்கு அப்புறம் தான்டா.
என்னடா சொல்ற?
கிட்ட நெருங்கி வாடா கலங்கத்த டம்புக்கரா பட்டா எழுதி தரம் பஞ்சாமிர்தோ தொட்டு
ஆ, அதான்டா உஜாலா.
ஆ
கிட்ட நெருங்கி வாடா கலங்கத்த டம்புக்கரா.
ആ മോളെ, നീ വന്നില്ലേ? നല്ല ചൂട് ചായ ഇട്ട് ഇവർ മൂഞ്ചിൽ ഊത്തി കൊടുക്കും.
மாப்பு பால் வந்துருச்சு.
ആ വായ മൂടിയിട്ട് ഉட்கார, ചായ തരുവാங்க.
என்ன வேணும்?
பால்.
ஆ இல்ல எனக்கு ஆ ஆஹா இல்ல எனக்கு எனக்கு பால் எனக்கு தான்.
எனக்கு நான் எனக்கு
എടോ എടോ, ഗ്ലാസ് ഉടക്കില്ലേ? ഓ, ഒരു പാല് വാങ്ങാൻ എത്ര ആൾ വന്നത്? ആ മോളെ, നീ എന്താ ലാൻഡ്രിക്ക് ചായ കൊടുക്കണ്ട, ഇതുവരെ പൈസ കൊടുത്തിട്ടില്ല, ഇരുപത്തഞ്ച് രൂപ ബാലൻസ്.
என்ன சொட்ட சூடா இருக்கிற காலையில?
இந்தா,
ആ அந்த பெஞ்சில் உட்காந்து குடி.
ஆ ஆ
ആ.
காலையிலேயே வந்துட்டான்.
ம்.
ஆளைய பாரு, திருட்டு மொழி. ம், இந்த ஏரியாவிலே பார்த்ததில்ல. யார் இவ? டீ, எனக்கு டீ குடு, எனக்கு டீ குடு, டீ வேணும்.
அரே பூச், இதர் ஆவ்.
ஆ என்ன?
அரே இந்த பாக்ஸை தூக்கி வந்து நம்ம கடையாண்ட வச்சிரு, பத்து ரூபாய் தரேன்.
ஆ சரி, மாட்டின நீ வா. ம். ஆ
ஆ சேட்டுக்கு இன்னைக்கு தொப்பி கழல போகுது.
அரே பகவத் சுக்ரியா.
யோ சேட்டு, அத பாக்கெட்ல வை. யோ என்னயா பாக்கெட்ல வைக்கிற?
அச்சா அச்சா. அரே இன்னாபா, நீ தானே சொன்ன.
யோ சேட்டு, நான் சொன்னது காசே இல்லையா? இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னியே, அத பாக்கெட்ல வை.
அரே இன்னாபா குழப்புறே நீ.
யோ ஐம்பது ரூபா குடியா.
அரே இன்னாபா ஐம்பது ரூபா கேக்குற? நான் பத்து ரூபா தானே தரேன்னு சொன்னேன்.
யோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஐம்பது ரூபா குடியா.
அரே காலங்காத்தால உன்னாண்ட படா பேஜாராச்சுப்பா.
என்ன சேடு? என்ன சேடு, என்ன மேட்ரு?
இந்த கதையை கேளுப்பா. பத்து ரூபா தரேன்னு சொல்லி தான் இந்த ஆளை இந்த பாக்ஸை தூக்கிட்டு வர சொன்னேன். ஆனா இந்த ஆளு ஐம்பது ரூபா கேக்குறான். இந்த அநியாயத்தை கேட்க ஆளே இல்லையா?
யோ பத்து ரூபா சொல்லி தானே தூக்கின்னு வர சொன்னாரு, என்ன ஐம்பது ரூபா கேட்குற?
ஏய், இதெல்லாம் ஒரு வேலையாடா?
ஏய் உங்களேடா கேட்டேன், ஓடுங்கடா, வாய் உடஞ்சிரும் உனக்கு.
யோ நியாயத்தை கேட்டா அடி.
இருக்கிற முடியும் போயிடும் போல இருக்க.
டீ. ஆமா, யார் நீ? நான் உன்னை இங்க பார்த்ததே இல்ல, புதுசா இருக்க.
அந்த பன் எடுத்துக்கிட்டுமா?
ஏய் கேக்குறல்ல, பண்ண கேக்குற? நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல, ஒண்ணுமே சொல்லாம நிக்கிற.
ஏய்
ஏய், நானும் விளையாட வரேன்டா, என்னையும் சேர்த்துக்கிறீங்களாடா?
இதெல்லாம் சின்ன பசங்க விளையாட்டு, உன்னெல்லாம் சேர்த்துக்க முடியாது, போப்பா.
ஏய், நானும் சின்ன பொண்ணுதான்டா. ம்
சரி சரி வா, வந்து கில்லி போடு.
ம்
இந்தா அப்படி குழந்தை மாதிரி வந்துட்டு ஆளை பாரு.
ம் ம் ம்
இன்னைக்கு எப்படியாவது இவளை கவுத்துற வேண்டியதுதான்.
ம் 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 ம்
தாவணியில சும்மா நச்சுன்னு இருக்காடா.
ம் ம்
டேய் டேய் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுடா, வாங்கடா வாங்க.
ஏய் மணியாச்சுடா.
ஆமாடா மணி ஆச்சுடா.
ஆமாடா, எங்க அப்பாக்கு தெரிஞ்சா என்ன உதைப்பார்டா.
ம் அடப்பாவீங்களா, நான் ஜெயிக்க போற நேரம் பார்த்து ஓடிட்டானுங்களே. ஐயோ.
சிந்தாமணி, கிளம்பி.
ம்
நாம ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
என்ன விளையாட்டு?
என்ன விளையாட்டா? அ- அங்க வா, சொல்லித்தரேன்.
ம்
ம், நல்ல வேளை இன்னைக்கு யாருமே இல்லை.
ம் ம் ம்
வா, உக்காரு.
ம்
ம், சிந்தாமணி கிட்ட வந்து உக்காரு, அப்பதான் ஆட்டம் சுவாரஸ்யமா இருக்கும்.
ம் ம் என்ன விளையாட்டு சொல்லு?
இப்ப நாம அப்பா அம்மா விளையாட்டு விளையாட போறோம். இருக்கிறதுலே இந்த விளையாட்டு தான் ரொம்ப சூப்பரான விளையாட்டு. ஆரம்பிக்கலாமா?
ஐயா சீக்கிரம் ஆரம்பிடா.
சிந்தாமணி, உன் கையை கொஞ்சம் நீட்டு.
இந்தா.
இப்ப உன் கை மேல என் விரல வைப்ப, நீ எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ம்
சிந்தாமணி, இப்போ உனக்கு எப்படி இருக்கு?
தெரியல.
இப்போ
ஐயா இதெல்லாம் ஒரு விளையாட்டு.
என்ன இன்னும் விளையாட்டே ஆரம்பிக்கல, இனிமேதான் ஆரம்பிக்கணும்.
எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்கல, நான் போறேன், எனக்கு பசிக்குது.
எனக்கு கூட தான் பசிக்குது. என் பசியை மட்டும் தீக்காம போற. உன்கிட்ட பிடிக்காத விஷயமே எனக்கு இதான்.
சி போடா, எனக்கு இது பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்கு.
சிந்தாமணி, நான் சொல்றத கேளு. சிந்தாமணி சொன்ன ஒரு நிமிஷம், நான் சொல்றத கேளு.
ஏய்.
சிந்தாமணி.